வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Susi. நம்மளோட வீடியோஸை தொடர்ந்து பார்க்க சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். உண்மை நிகழ்வு 12. நாட்டுப்புற கலைஞராக இருந்த ஒருத்தவர் திடீர் அகோரியாக மாறியிருக்கார். எப்படி இது நடந்தது, இல்லை இது எப்படி சாத்தியம்னு நீங்கள் கேட்குறீங்களா? அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பலரும் இவரை விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க. என்னென்னா, இவர் உண்மையான அகோரி இல்லைங்க, இவர் போலியான அகோரின்னு. அது மட்டும் இல்லாமல் இவர் அடிக்க ஆட்கள் தேடிட்டு இருக்கிறதாகவும் இவர் சொல்லிகிட்டு இருக்கார். யார் இவர்? kalaiyarasan. theni மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் இவர். இவர் ஒரு நாட்டுப்புற கலைஞராக பல சாதனைகளை பண்ணியிருக்கார். கிட்டத்தட்ட 59 பட்டங்கள் வாங்கினதாக சொல்கிறாங்க. முதன் முதல்ல டிக்டாக் மூலியம்தான் இவர் பிரபலம் அடைஞ்சார். அதே டிக்டாக்ல தான் இவருடைய காதல் மனைவியான பிரகதீஸ்வரியை இவர் சந்திச்சிருக்கார். ரெண்டு பேரும் காதல் செஞ்சு திருமணம் செஞ்சுருக்காங்க. திருமணத்துக்கு அப்புறம் கோவையில் ரெண்டு பேரும் தங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு 3 குழந்தைங்க இருக்காங்க. கிராமிய புதல்வன் அகாடமியோட நிறுவனர் தான் இந்த kalaiyarasan. அது மட்டும் இல்லாமல் ஐநா சபை இளைஞர் அமைப்பின் தூதுவர் என பல சாதனைகளை சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இப்போ இவர் எடுத்திருக்க அவதாரம் தான் இந்த அகோரி அவதாரம். இதை பற்றி அவர் சொல்கிற கருத்துக்கள் என்னன்னு பார்க்கலாமா? சின்ன வயசுலேருந்தே இவருக்கு குறி சொல்கிற பழக்கம் இருந்ததாக இவர் சொல்கிறார். அதாவது 7 வயசில் இவர் குறி சொல்ல ஆரம்பித்ததாகவும், இவர் கூட பிறந்தவங்க மொத்தம் 3 அக்கான்றதுனால பெற்றோர்கள் வந்துட்டு இவனும் குறி சொல்கிறதுனால சாமியாராக போயிடுவானோன்னு பயந்துருக்காங்க. அதனால் சாமியார்கிட்ட அருள் வாக்கு கேட்டிருக்காங்க. அப்போ சாமிங்க இவர் மூலியமாக அருள் வாக்கு சொல்லியிருக்கு, ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் நான் இவனை தொந்தரவு செய்ய மாட்டேன் அப்படின்னு அவர் வாயாலேயே சாமி சொன்னதாக சொல்கிறாங்க. 19 வயசில் இவருக்கு திருமணம் நடக்குது. அதுக்கப்புறம் நிறைய பிரபலம் அடைய ஆரம்பிக்கிறார் இந்த நாட்டுப்புற கலை மூலியமாக. பல பட்டம், பணம் எல்லாமே இவரை வந்து சேருது. ஒரு நாள் திடீர்னு பாம்பேக்கு நாட்டுப்புற கலை விஷயமா போகிறாரு. அங்கே போன அவருக்கு இவருடைய கலை கை கொடுக்கல. அப்போ கூட இருந்தவங்களாம் என்ன சொல்கிறாங்க, நீ தான் குறி சொல்லுவியே, இங்கே அதையே நீ ஒரு தொழிலாக செய்யலாமே அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. இவர் என்ன நினைக்கிறாரு, சாமி இந்த வழி தான் நம்மளுக்கு காமிச்சிருக்கு போல், சரி இதையே பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு குறி சொல்கிற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் அங்கே இருந்த பெரிய பெரிய தொழில் அதிபர்கள்லாம் தவறான செயலை செய்ய சொல்லி இவரை வற்புறுத்தின காரணத்தினால அங்கேருந்து இவர் தப்பிச்சு வந்திருக்காரு. தப்பிச்சு இவர் ஒரு ரயில் நிலையத்தில் இருக்கும்போது அங்கே வந்த ஒரு மனிதர் இவர் தலையில் கை வச்சதாகவும், அப்பத்துலேருந்து இவர் மண்டைக்குள்ளே நிறைய மந்திரங்கள் ஓட ஆரம்பித்ததாகவும் அவரே பல இன்டர்வியூவில் நம்மளுக்கு சொல்லியிருக்கார்.
அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து நேராக காசிக்கு போன அவர் நிறைய பூஜைகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டதாகவும் அங்கே மனித எலும்புகளை அவர் சாப்பிட்டதாகவும் வீடியோக்கள்லாம் யூடியூப்பில் வலம் வருது. அது மட்டும் இல்லாமல் இப்போ யூடியூப்பை திறந்தாலும் சரி, நியூஸ் சேனலை திறந்தாலும் சரி, ஒரு ட்ரெண்டான டாப்பிக்காக இவர் மாறினதுக்கான காரணம் என்னென்னா இவர் சொன்ன சில விஷயங்கள் தான். அப்படி என்ன இவர் சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளி தெய்வத்தை நான் நிர்வாணமாக பார்த்தேன், அவங்க எனக்கு நிர்வாணமாக காட்சி அளித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் என் குடும்பத்தை நீங்கள் பார்த்துக்கிறீங்களா, எரியிற வைக்கோல்லேருந்து நான் உயிரோடு வந்து காட்டுறேன், ஒரு 1000 விளக்க வைங்க, ஒரு வத்தி குச்சி கூட இல்லாமல் அது எல்லாத்தையும் தீபமாக ஏற்றி காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு மனுஷனை பார்க்கும்போது எனக்கு அவங்க எப்போ இறப்பாங்க அப்படின்ற ஒரு டேகு தான் தெரியுது. இப்படி பல விஷயங்கள் சொல்லி அவர் ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருக்கார். ஒருத்தவங்க ஃபேமஸ் ஆக ஆரம்பித்தாங்கன்னா கூடவே பிரச்சனைகளும் வரும், கரெக்டு தானே? அந்த மாதிரி பலரும் இவர் உண்மையான அகோரியா இல்லை பொய்யான அகோரியா அப்படின்னு சோதித்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சக ஆன்மீகவாதிகள்லாம் இவரை பற்றியும் இவங்க குடும்பத்தை பற்றியும் ரொம்பவே பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இவர் ஒரு போலியான அகோரி, எதுக்கு இந்த பொழப்பு, அப்படியெல்லாம் நிறைய வார்த்தைகள் மூலம் அவங்க குடும்பத்தாரையும் சரி அவரையும் சரி தூற்ற ஆரம்பிக்கிறாங்க. நிறைய யூடியூப் சேனல்ஸ் இவர் போலியானவர் அப்படின்றத தெரிய வைக்க நிறைய விஷயங்களை பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இவருடைய ஜீவ சமாதியை இவரே கட்ட இருப்பதாகவும் இப்படி பல விஷயங்களை அவர் சொல்லிக்கிட்டு வராரு. சரி, இந்த வீடியோ நான் எதுக்காக போட்டிருக்கேன், இது எல்லாமே எல்லா சேனலும் சொல்லிட்டாங்க. இந்த சேனலில் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இவர் உண்மையான அகோரியா இல்லை பொய்யான அகோரியா அப்படின்ற டாப்பிக்கை நம்ம தள்ளி வச்சுருவோம். சாமின்னு ஒன்று இருந்தால், இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக பார்த்தோம் இல்லையா, புதுச்சேரியில் ஒரு சிறுமியோடைய இறப்பு. இப்போது அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா திருப்பூரில் 17 வயது சிறுமியை விடிய விடிய வைத்து பாலியல் வன்புணர்வு செஞ்சாங்க. உண்மையான சாமியாலேயே இதையெல்லாம் தடுக்க முடியல. இவர் ஒரு மனித அகோரியாக இருந்து இவரால் அதெல்லாம் தடுக்க முடியுமா? நம்புறதும் நம்பாததும் அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உண்மையிலே சாமின்னு ஒருத்தர் இருந்தாங்கன்னா நேராக உங்ககிட்ட சொல்ல போகிறாங்க. அதுக்குன்னு ஒரு தூதுவரை அனுப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவரை நிறைய ட்ரெண்டாக்குறன்ற காரணத்துக்காக நிறைய பேர் தப்பாக பேசுகிறோம். அவரும் ஒரு மனிதர் தான். அவர் எதற்காக இதை பண்ணுறாரோ இல்லை உண்மையிலே அவர் அகோரியா கூட இருக்கட்டும், அவரை பற்றி தவறாக எதுவும் பேசி அவரையும் புண்படுத்தாதீங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பம் என்ன தவறு செஞ்சாங்க, அவர் ஏதோ செஞ்சுட்டு போகிறார், அவங்க குடும்பத்தை பற்றி தவறாக பேசாதீங்க. ஸோ இந்த மாதிரி வேறு எந்த கேஸோட எக்ஸ்ப்ளனேஷன் வேணும்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.